வணக்கம் மிதுன ராசி நேயர்களே, நீங்க உயிரா நினைச்ச உறவு உங்களை அழிக்க துடிக்குது. அது யாரு, எதனால அவங்க அப்படி செய்யறதுனால உங்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அதனால நல்லது நடக்க போகுதா கெட்டது நடக்க போகுதா, உங்க வாழ்க்கையில இன்னும் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல நாங்க ஃபுல்லா சொல்லியிருக்கோம். இதை முழுசா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரையுமே எப்பொழுதுமே ரொம்ப கேஷுவலா ஒரு மனிதரோட வாழ்க்கையில வந்துருவாங்க. ஜாலியா பேசக்கூடியவங்க, சிரிக்கக்கூடியவங்க, உங்களை ஸ்பெஷலா ஃபீல் பண்ண வைக்கக்கூடியவங்கன்னு சொல்லலாம். மிதுன ராசிக்காரங்களுக்கு இது போதும், உங்க மைண்ட் அட்டாக்கே ஆகிரும். அவங்க மெசேஜ் பண்ணாலோ டே பிரைட் அண்ட் சை சைலண்டா இருந்தாலுமே உங்களுக்கு ஒரு மாதிரி ஆகக்கூடிய வாழ்க்கையும் வந்துட போகுது. அவங்களோட வார்த்தை, அதாவது ஒரு நாள் வந்து உங்க மனசு சொல்லும், எப்பொழுதுமே நம்ம ஒருத்தவங்களுக்கு அடிமையாகி விடக்கூடாது அப்படிங்கிறதுல நீங்க உறுதியா இருப்பீங்க. ஒருத்தரோட அன்புக்கு நீங்க அடிமையாகணும் அப்படின்னு என்னைக்குமே நீங்க நினைக்கவே மாட்டீங்க. மிதுன ராசியை பொறுத்த வரையுமே வெளியில எல்லார்கிட்டையும் நகைச்சுவையா கலந்துரையாடுவாங்க. ஆனா உள்ள ஒரு பக்கம் ரொம்ப ஆழமா யாரையும் புண்படுத்தக்கூடாதுன்னு பேசுறவங்க. ஆனா அதே நேரம் பொய், நாடகம், இரட்டை முகம் பார்த்த உடனே புரிஞ்சுக்கிற அறிவு உடையவங்கன்னு சொல்லலாம். மிதுன ராசிக்கு இப்போல்லாம் ஒரு மாறுபட்ட காலம் ஒண்ணு வந்திருக்கு. உயிராக நினைச்சு நம்பிக்கையோடு வைத்த சில உறவுகள் தான் உன்னை மனசுல குழப்ப முயற்சி செய்து கொண்டே இருக்குது. ஆனா அந்த மாதிரி மனிதரை பார்த்ததும் உடம்புக்குள்ள யாரோ ஒண்ணு சொல்லுவாரு, இவங்க சரியில்லை, தள்ளிரு, உன்னை காப்பாத்திக்கோ அப்படின்னு உங்களுக்குள்ளேயே உங்க மனசு கண்டிப்பா உங்ககிட்ட சொல்லும். உறவுல நடிக்கிற மாற்றம் அப்படின்னா கடந்த சில நாளாவே நீங்க யாரோ ஒருத்தரை பற்றி சிந்திச்சுட்டே இருக்கீங்க இல்லையா? உங்க மனசு நல்ல மனசை பயன்படுத்திக்கிற மாதிரி ஒரு உணர்வு உங்களுக்கே தோணும். அவங்களோட நடத்தை சில சமயம் இனிப்பு, சில சமயம் கசப்பு. இதுதான் மிதுன ராசிக்கான சோதனை. சில நேரத்துல நீங்க செய்யறது ஒரே விஷயம், உங்களை யார் மதிக்கிறாங்க, யார் மனசுல கலக்க முயற்சி செய்யறாங்க, அது துல்லியமா புரிஞ்சுக்கக்கூடிய சக்தி வந்து இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு நிறையவே இருக்குன்னு சொல்லலாம். நல்ல மாற்றத்துக்கு ஆரம்பம். மிதுன ராசிக்காரங்கன்னா எழுந்து நிற்பது ரொம்ப சீக்கிரம். ஒரு உறவால பாதிக்கப்பட்டாலுமே அதை நீங்க வாழ்க்கை முழுக்க தாங்கவே மாட்டீங்க. சில மணி நேரத்துல புரிஞ்சுக்குவீங்க. அதுதான் இப்போ நடக்குது. உன்னை குழப்ப முயற்சி செய்யற உறவு நீங்கியது, அது நீண்ட நாட்கள் நிலைக்காது. உங்க ராசிக்கு வரப்போற காலம் வந்து தெளிவானதுன்னு சொல்லலாம். பணம், வேலை, திசை மாற்றம். வேலைக்குள் புதுசா ஒரு வாய்ப்பு வரப்போகுது. மிதுன ராசிக்கு இந்த மாதம் முதல் அதிர்ஷ்டம் பொது மெதுவாக மேலே இறங்க போகுதுன்னு சொல்லலாம். எப்படின்னா மேலே இறங்க போகுது. நீங்க மனசுல நினைச்சது அதை அடைய பாக்கியத்துல வாய்ப்பு இருக்குது. சில தடைகள் இருந்தாலுமே அது நீங்க ஓடி தாண்டுற மாதிரி தான் இருக்கும். இப்ப முடிவாக ஒரு வலிமையான வரி அப்படின்னு பார்க்கும் பொழுது, மிதுன ராசியில பிறந்தவங்க யாருமே எளிதாக உடைக்கவே முடியாது. உன்னை குழப்ப முயற்சி செய்யறவங்க சில நாள்ல உன் வளர்ச்சியை பார்த்து பயப்பட போறாங்க. பாக்கியமான காலம் தொடங்குதுன்னு சொல்லலாம். இப்போ மிதுன ராசிக்காரங்க அப்படின்னு பார்க்கும்போது மனசை வந்து சின்ன சின்ன சந்தேகங்களால குழப்ப முயற்சி செய்யறாங்க. நீங்க மனசுல யாரையும் ரொம்ப நம்பி வச்சிருக்கீங்க, அவங்களே இப்போ சில வார்த்தைகளால சில நடந்து கொள்களால உங்க உலகத்துல ஒரு அலைபாய்ச்சி உருவாக்குறாங்க. எப்படின்னா நீங்க வந்து குழம்பி போகணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய கதைகள், கட்டு கதைகளை உங்ககிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது சாதாரண கிடையாது. இது உங்க ராசிக்கு பதினேழாம் கிரகத்தின் சோதனை அப்படின்னு சொல்லலாம். மிதுன ராசிக்காரரை இந்த காலம் சுட்டாலுமே காயப்படுத்தி விட முடியாது. சின்ன தள்ளாட்டம் வரும், ஆனா விழுந்துடலாமா இல்ல விழவே மாட்டீங்க. இப்போ வர நாட்கள் உயிர்னு நினைச்ச உயிர் உறவுகளோட உண்மையான முகம் தெரியும். யாராவது உங்க நல்ல மனசை பயன்படுத்தி இருந்தாங்கன்னா அவங்க தான் முதல்ல முகம் அறியாமலேயே புல்லு போடுற மாதிரி நடந்து கொள்ளுவாங்க. ஆனா உங்க ராசிக்கு ஒரு தனி பார்வை இருக்குது. யாரு மனசை பாக்கு பாக்குறதுன்னு தான் வராங்க. யாரு முகம் மட்டும் காட்டுறாங்களோ அதை உடனே உணர்வீங்க. கடந்த மாதம் வர ஓரளவு நின்று போன விஷயங்கள் இப்போ நகர ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்குது. மிதுன ராசிக்கே வந்திருக்கும் நேரம் ஒரு புதிய திசைன்னு கூட சொல்லலாம். ஆம், உங்க ராசியில பண விஷயங்கள் மெதுவாக செட் ஆக ஆரம்பிக்குது. தாகம் தாமதமாக இருந்ததுனால பல வேலைகள்ல முன்னேறல. ஆனா இப்போ நின்றது நகரக்கூடிய நேரம் வந்திருக்குன்னு சொல்லலாம். இதுதான் உங்க ராசிக்கு இந்த நேரத்துல பெரிய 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 சோதனையாகவும் ஒண்ணு வந்துட்டு இருக்கு. காதல் உறவு பகுதியில மாற்றம். யாரையோ நீங்க தாங்கி தாங்கி மீண்டும் மீண்டும் நம்பிக்கையை கொடுத்து வந்துகிட்டே இருக்கீங்க. அவரோ ஒரு நாள் உனக்கு நெருக்கமாக, அடுத்த நாள் தூரமாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன வேணும்னு தெரியலன்னு நீங்க உணர ஆரம்பிச்சிட்டீங்க. அதாவது இப்போ ஜோதிடத்துல சொல்ற வார்த்தை அப்படின்னா, மிதுன ராசிக்கான மனசோதனை கால முடிவுக்கு செல்லாது. அதாவது பழைய குழப்பங்கள்லாம் குறைஞ்சிரும். உண்மையான மனிதர் யார் என்பதை நீங்கவே நீங்களேவே பார்க்க போறீங்க. உங்கள் லட்சியத்துக்கு வைக்கிற சக்தி அதிகரிக்க போகுது. இப்போ நீங்க இதுவரை எல்லாருக்கும் பக்கமா ஓடி எல்லாருக்குமே உதவி செஞ்சு உங்களை மறந்துட்டு வாழ்ந்த மாதிரி இருந்தீங்க. ஆனா இப்போ நடக்க போறது என்னன்னு தெரியுமா? உங்க மனசுல உங்க பக்கம் திரும்பும், உங்க சக்தி, உங்க வேலை, உங்க கனவு திரும்பும். உங்க ராசிக்கே ஒரு உயர்வு தர காலம்தான் இது. இப்போ மிதுன ராசிக்காரங்க பேச்சால வர சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாத்தையும் பீதியாக வேண்டாம். காலம் திரும்புது. உங்களை அழிக்க முயற்சி செய்த உறவு உன்னை விழவிட முடியாது. அந்த நிழல் நீங்கும் நட்சத்திரம் உங்க பக்கம் கண்டிப்பா திரும்பும். அப்போ உங்க வாழ்க்கையில இன்னும் நீங்க அதிகமா உங்களை யாரும் உங்களை இவ்வளவு தூரம் கஷ்டப்படுத்தி உங்களை குழப்பி விடணும்னு நினைக்கிறாங்கன்னா உங்க நண்பர், அப்படி இல்லாட்டி உங்களுடைய காதலர். ஆனா உங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுது. அந்த பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே நீங்களாவே அதை வந்து தெரிஞ்சுக்க போறீங்க. அது வந்து உங்களை மிகவும் கஷ்டப்படுத்தும். அந்த கஷ்டப்படுத்தி மனமுடைந்து உக்காந்த பிறகு உங்களுக்கான வாழ்க்கையில இன்னும் கொஞ்சம் அதிகமான மாற்றங்கள் ஏற்பட்டு வாழ்க்கையில இன்னும் கொஞ்சம் நீங்க நல்லா இருக்கக்கூடிய நிலைமையும் உண்டாகத்தான் போகிறது. மன உளைச்சலை விட்டுட்டு சொல்லு ராசி சந்தோஷம் அப்படின்னு சொல்லலாம். மிதுன ராசிக்காரருக்கு அவ்வளவு சீக்கிரமா மனசு காயம் அடையாது. ஆனா ஒருத்தர் நம்புனீங்கன்னா அவங்கள அப்படியே உங்க உயிரோட கட்டி வச்சுக்க கூடியவங்க தான் நீங்க. அப்படி நிச்சயமா நினைச்ச உறவு தான் சில நாட்கள்ல உங்க மனசை குழப்பி வச்சிருக்கு. ஆனா ராசி சொல்றது என்ன அப்படின்னா, இது நீங்க கடந்து செல்ல வேண்டிய கடைசி தடம் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் உங்களை மனசு வந்து ரொம்ப ரொம்ப தெளிவாயிரும். அதாவது உங்க ராசிக்கு ஆளுமைக்கு மேல் யாருமே அதிகாரம் காட்ட முடியாத நேரம் வந்துருச்சு. உங்களை யாருமே கட்டுப்படுத்த முடியாத காலம்னு சொல்லலாம். மிதுன ராசி வந்து ஒரு முறை முடிவெடுத்துட்டீங்க அப்படின்னா யாராலையுமே மாற்றவே முடியாது. அவங்க ஒரு முடிவெடுத்தா அது கரெக்டாக தான் இருக்கும். இதுதான் அடுத்த சில தின நாட்களுக்கு உங்களோட வலிமைன்னு சொல்லலாம். யாரோ ஒருத்தர் உங்க மனசை திருப்பி திருப்பி ஒரு குழப்பத்துக்கு கொண்டு போனாங்கன்னா இப்போ அந்த மனிதரின் பிடி தானாகவே தளர ஆரம்பிச்சிரும். எப்படின்னா அவங்க நடத்தை உங்க கண் முன்னாடியே மாற ஆரம்பிக்கும். பொய், சாயம், வெளிப்படாமை எல்லாமே வெளிப்பட ஆரம்பிக்கும். இதுதான் மிதுன ராசிக்கான உண்மையான வெளிச்சம்னு வச்சுக்கோங்களேன். வேலை தொழில் பகுதியில உயர்வு தொடங்கும். மிதுன ராசிக்காரங்க அடக்கமாவே இருப்பாங்க. அதுதான் உங்க பலம். இப்போ வேலை பக்கத்துல ஒரு திடீர் மாற்றம், அதாவது முன்னேற்றம் ஏற்படும். சிலர் இதுவரை உங்களை எடுத்துக்கொள்ளாத மாதிரி நடந்திருக்கலாம். ஆனா விரைவில் நீங்க சொல்ற வார்த்தையிலேயே மதிப்பு வரும். உங்க குரல், உங்க முடிவு, உங்க சிந்தனை இன்னும் வலிமையா பளிச்சுன்னு தெரிய ஆரம்பிக்க போகுது. இழந்த நம்பிக்கையை திரும்பும் காலம் அது எப்ப வரும் அப்படின்னா, காதல் உறவு பகுதியில மிதுன ராசிக்காரர்கள் இதுவரை கொடுத்த மதிப்பு, கொடுத்த நம்பிக்கை அவங்க கைக்கு மண் மாதிரி தான் ஆனது. ஆனா இதனால ஒரு நல்ல மாற்றம் வரும். உங்க ராசி உங்க ராசிக்கு அதிர்ஷ்டம் திரும்ப வர நேரம். நீங்க யாரை நம்பணும், யாரை தள்ளணும், அது தானாகவே தீர்மானமாகும். மனச சுத்தமா துலக்கிய மாதிரி ஆகிரும். குடும்பத்துல நல்ல புரிதல், அதாவது குடும்பத்துல நீங்க சொல்றத அதிகமா எடுத்துக்கொள்ற சந்தர்ப்பம் கண்டிப்பா வரும். சில நேரம் பேசாம இருந்த மனிதர் கூட உங்களுக்கு எதிர்பாராத உதவிய பண்ணுவாங்க. இந்த காலத்துல உங்க ராசிக்கு ஒரே ஒரு ஆதரவு கூடுதலா கிடைக்கும். நட்சத்திர பலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது பாத்தீங்கன்னா கேட்டை, ஆயில்யம், மகம் நட்சத்திரத்தை வரும். இப்போ வரும் சில சில நாட்கள் வந்து மன நிம்மதி அதிகரிக்க கூடும். ஆயில்யம்னு பார்க்கும்போது தள்ளி போன வேலைகள் எல்லாமே சீக்கிரமா கைகூடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மகம் அப்படின்னு பார்க்கும் பொழுது உறவில் இருந்த குழப்பம் தீரும், நல்ல செய்தி வரும். முடிவு அப்படின்னு பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரரை யாராவது உயிருன்னு நினைச்சு வச்ச உறவை பிடிச்சு உள்ளிருந்த காயப்படுத்தி முயற்சி பண்ணினாலுமே உங்க ராசிக்கு மேல எழுந்து நிற்கும் சக்தி அதற்கு பல மடங்கு அதிகமாவே இருக்கு. இப்போ சேரும் காலம் உங்களை தடையில்லாமல் வாழ்க்கை வெளிச்சத்துக்கு கண்டிப்பாக அழைத்து செல்லும். உங்க மனசு தடுமாறிய பாதையிலிருந்து நேரான பாதையிலேயே நீங்க ஆரம்பிச்சிருவீங்க. அதாவது கடந்த சில மாதமாகவே இருந்த ஒரு சின்ன கசப்பு, சின்ன இருள், சின்ன நம்பிக்கையின்மை உங்க ராசிக்குள்ள ஊறி போயிருச்சு. அதனால இப்போ அதெல்லாம் முடிஞ்சு உங்க வாழ்க்கையில எப்பொழுதுமே ஒருவருடைய வார்த்தை, ஒருவரோட நடத்தை, சில சமயம் ஒரு சிறிய குளறுபடி, இது எல்லாம் நீங்க இதுவரை அதிகமா மனசுக்குள்ள வச்சுட்டு வந்தீங்க. ஆனா இந்த சாயத்துக்கு இனிமேல் இடமே கிடையாது. மிதுன ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் எப்பொழுதுமே வெளியே சிரிக்கலாமே தவிர உள்ள ஆயிரம் கேள்வி கேள்விகள் வந்து ஓடிக்கிட்டே தான் இருக்கும். இனி இந்த பிரச்சனை உங்க உறவோ உங்க காதலோ உங்களை ஏமாற்றி உங்களை குழப்பி அனைத்து க அனைத்து பிரச்சனையும் உங்களுக்கு வர வைக்க போறாங்க. அப்படி வர வைக்கும் பொழுது நீங்களே உஷாராகி அவங்க கிட்ட இருந்து தள்ளி போகக்கூடிய நிலைமை வந்திருக்கு. அப்படி தள்ளி போனதுக்கு பிறகு உங்க வாழ்க்கையில மிக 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 நீங்க முன்னேற்றம் அடைய போகிறீங்க. உங்க மனசு ரொம்ப தெளிவாக போகிறது. இனி எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் அப்படி என்பதற்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுத்து விட்டு தான் போயிருக்கிறார்கள். இது வந்து உங்க வாழ்க்கை பாதையை சரியான இடத்திற்கு உங்களை கொண்டு செல்ல போகிறது. எப்பொழுதுமே மிதுன ராசிக்காரங்க அவங்களோட வாழ்க்கையில சந்தோஷத்தையும் நிம்மதியும் மகிழ்ச்சியாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி எங்க சேனல் மூலியமா உங்களை நாங்க வாழ்த்துறோம்.